Pernambut சுற்றுவட்டார பகுதிகளில் கர்நாடகா மது பாக்கெட் விற்பனை படுஜோர். கண்டுகொள்ளாத பேரணாம்பட்டு போலீசார் மற்றும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தமிழக ஆந்திர எல்லை பகுதியில் உள்ள ஒரு பகுதியாகும். பேரணாம்பட்டு அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி தொழிலாளிகளை குறிவைத்து கர்நாடகா மாநிலத்திலிருந்து மது பாக்கெட்டுகளை குறைந்த விலைக்கு வாங்கி வந்து கூடுதல் விலைக்கு விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் பேரணாம்பட்டு பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட வீடு, பெட்டிக்கடை மற்றும் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் கள்ளத்தனமாக கர்நாடகா மது பாக்கெட்டுகளை விற்பனை செய்து வருகின்றனர். இந்த மது பாக்கெட்டுகளை கர்நாடகா மாநிலத்திலிருந்து இரவு நேரங்களில் காய்கறிகளை ஏற்றி செல்லும் லோடு வாகனங்களில் காய்கறி மூட்டைகளுடன் மறைத்து வைத்து பேரணாம்பட்டு பகுதியில் இறக்கி அதனை பேரணாம்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளான KK Nagar, JJ Nagar, Bahour Hussain வீதி உள்ளிட்ட பகுதிகளில் கள்ளத்தனமாக மது விற்பனையில் ஈடுபடுபவர்களுக்கு பிரித்து தருவதாகவும், இது சம்பந்தமாக அந்தந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தால் அவர்களை கொலை மிரட்டல் விடுவதாகவும், இந்த மது விற்பனையை கண்டும் காணாமல் இருப்பதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.